வணக்க நண்பர்களே, வாங்கோ எப்படி சோளம் பொரிப்பதென்று பார்ப்போம்.
பாருங்க, துருன்சில் சூரியாந்தி எண்ணெய் தான் இது. விடுவோம். பிரான்ஸில் என் தங்கச்சி தந்த எண்ணெய். சொட்டு உப்பு போடுவோம். சோளனை போட போகிறோம். எல்லா சோளனையும் போடுவோம். கொஞ்சம் கிளாரி விடுவோம். எல்லா சோளமும் தனித்தனியாக பரவலாக இருக்கட்டும். பொரிக்க பாருங்க எப்படியாட்டு தனித்தனியாக எல்லா சோளனும் இருக்குது. பாருங்க எப்படியா பாருங்க, சோளம் வெடிக்க துவங்கிட்டு இனி நாங்கள் இதை மூடி விடுவோம். பாருங்க இப்படி எல்லா சோளனும் பொரிஞ்சு வரட்டும். இப்படி எல்லா சோளனும் இதுக்குள்ளே பறந்து வரட்டும். நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இந்த சூட்டுலேயே இதாண்டு விடும். எல்லாம் பொறி பட்டுட்டு இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, எல்லா சோளமும் பொறி பட்டுட்டு நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். எல்லா சோளமும் பொறி பட்டுட்டு பார்த்தீங்களா, சோளம் பொரிஞ்சிட்டு. சோளம் எல்லாமே பொறி பட்டுட்டு பரவல் பரவலாக போட்டு வழி எல்லாம் பொறி பட்டுட்டு பொரிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது. சாதமான உப்பு நல்லா இருக்கும். நாங்கள் பழம் பார்த்து பார்த்து சாப்பிட போகிறோம். இதுக்கு நாங்கள் தூள்கள் எதுவும் போடலாம். சாக்லேட் அதில் போட்டும் சோழனை இதே போல் பொரிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.